நம்ம இன்ஸ்டா பேஜில் மோஸ்ட் ரிப்பீட்டடாக வந்த கமெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாஃப்டான இட்லிக்கு எந்த ரேஷியோவில் அரிசியும் உளுந்தும் ஊற வைக்கணுங்கிறது தாங்க. இன்றைக்கி வீடியோவில் அதை தான் பார்க்க போகிறோம். Welcome to Sai's Recipes. நான் சொல்கிற இந்த ரேஷியோவில் பண்ணி பாருங்கள். இட்லியும் நல்லா சாஃப்டாக மெத்து மெத்துன்னு இருக்கும். அதே சமயம் அதே மாவுலேயே நல்லா கிறிஸ்பியான தோசையும் பண்ணலாம். ரெண்டுக்குமே தனித்தனியாக மாவு அரைக்கணும்னு அவசியமே கிடையாது. இப்போ செய்முறை பார்த்துடலாம். இதுக்கு 6 கப் அளவுக்கு கடையில் வாங்கின இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இது வந்து கடை அரிசிங்கிறதால நான் 6 கப் அளவுக்கு இட்லி புழுங்கல் அரிசி மட்டும் எடுத்திருக்கேன். இதுவே நீங்கள் ரேஷன் அரிசி யூஸ் பண்ணுறதா இருந்தால் 5 கப் அளவுக்கு புழுங்கல் அரிசியும் 1 கப் அளவுக்கு மாவு பச்சரிசியும் சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா ரேஷன் அரிசியிலையுமே இதே மாதிரி நல்லா சாஃப்டாக இட்லி வரும். சில நேரங்களில் கடையில் வாங்குகிற அரிசி கூட இட்லி பார்த்திங்கன்னா களி மாதிரி இருக்கும். தோசை வந்து கல்லுலேருந்து எடுக்கவே முடியாது, ஒட்டிட்டு வரும். அந்த மாதிரி அரிசியாக இருந்தால் அதுக்குமே 5 கப் அளவுக்கு அந்த இட்லி அரிசி கூட 1 கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்து செஞ்சிங்கன்னா இட்லி தோசை ரெண்டுமே நல்லா வரும். இப்போ நான் எடுத்த இந்த 6 கப் அரிசியுமே நல்லா வந்துட்டு 3 தடவை தண்ணியில் அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது கூட நல்ல தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து குறைஞ்சது ஒரு 4 மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாம். அடுத்ததாக உளுந்து ஊற வச்சுக்கலாம். இதுக்கு வந்து 1 கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். எந்த அரிசி எடுத்திங்கனாலும் 6 கப் அரிசிக்கு 1 கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. நான் வந்து வெள்ளை உளுந்து தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த உளுந்தையும் நல்லா தண்ணியில் அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது கூட நல்ல தண்ணி சேர்த்துட்டு இதையும் ஊற வச்சுக்கலாம். நல்ல தண்ணியிலே ஊற வச்சோன்னா நம்ம அரைக்கும் போது இந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து வந்து வெந்தயம் ஊற வச்சுக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேன். இந்த வெந்தயத்தையும் நல்லா அலசிட்டு இது கூட தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாம். இந்த அரிசி வெந்தயம் ரெண்டுமே வந்துட்டு கட்டாயம் ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் போல் ஊறணும். அப்போ தான் நல்லா அரைப்படும். ஆனால் உளுந்து வந்துட்டு 1 மணி நேரம் ஊறினா கூட போதும். இப்போ வந்து நான் ஊற வச்சு 4 மணி நேரம் ஆயிடுச்சு. எல்லாமே வந்துட்டு நல்லா ஊறியிருக்கு. இதுவே வந்து ரேஷன் அரிசி யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒரு 6 மணி நேரம் போல் ஊற வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த அரிசியை விட அந்த அரிசி வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். நல்லா ஊறினா தான் நல்லா அரைப்படும். இப்போ நான் ஊற வச்ச அரிசி வந்துட்டு நல்லா ஊறியிருக்கு. இப்போ இதை வந்துட்டு அரைச்சிக்கலாம். கிரைண்டரில் ஃபஸ்ட்டு வந்துட்டு வெந்தயத்தை அந்த தண்ணியோடையே சேர்த்துடலாம். இந்த வெந்தயத்தை வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் நல்லா வந்துட்டு அரைச்சிடுங்க. அதுக்கப்புறம் உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெந்தயம் வந்து அரைப்பட்டுருச்சு. இந்த மாதிரி நல்லா அரைஞ்ச பிறகு உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்தும் வெந்தயமும் ஒன்றா ஊற வச்சு அரைச்சிங்கன்னா அந்த வெந்தயம் வந்துட்டு சரியாக அரைப்படாது. அந்த வெந்தயம் ஒன்றும் பாதியமாக அப்படியே நின்றுடும். அதனால் வெந்தயத்தை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இந்த உளுத்தம்பருப்பு சேர்க்கும்போது நம்ம ஊற வச்ச அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டு அரைச்சிக்கோங்க. தண்ணியை வந்து ஒன்றா சேர்த்து உளுத்தம்பருப்பு அரைச்சிங்கன்னா சரியாக வந்துட்டு உபரி ஆகாது. கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டு அரைக்கும்போது அந்த உளுந்து வந்து நல்லா பொங்கி நல்லா சாஃப்ட் அண்ட் ப்ளஃபியாக வரும். கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டு ஒரு 25லேருந்து 30 நிமிஷம் போல் அரைச்சிங்கன்னா சரியாக இருக்கும். இந்த உளுந்து அரைக்கும் போது இந்த ட்ரம்மோட ஓரத்தில் இருக்க அந்த உளுந்தெல்லாம் இந்த மாதிரி தள்ளி விட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. அப்போ தான் எல்லாமே நல்லா அரைப்படும். கை வைக்க பயமாக இருந்தால் அந்த கிரைண்டர்லேயே ஒரு ஸ்பேட்சில் கொடுப்பாங்க, அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நான் அரை மணி நேரம் போல் அரைச்சிருக்கேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக அப்படியே ஃப்ளஃபியாக இருக்குது. உளுந்துமே வந்துட்டு கொஞ்சம் கூட அந்த திப்பியாக இல்லாமல் நல்லா நைஸாக அரைப்பட்டிருக்கு. இப்போ இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். உளுந்து வந்து அரைச்சாச்சு. இந்த மாவு இருக்கட்டும். அடுத்து வந்து அரிசி அரைச்சிக்கலாம்.
இப்போ அரிசி சேர்க்கறதுக்கு முன்னே நான் ஊற வச்ச அந்த தண்ணியே வந்துட்டு சேர்த்துக்கிறேன். எப்போவுமே கிரைண்டரில் அரிசியை சேர்க்கறதுக்கு முன்னே கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா அரிசியை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த ட்ரம் ஸ்டாப் ஆகாமல் நல்லா வந்துட்டு சுற்றி வரும். எப்பயுமே அரிசி அரைக்கும் போது தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா தாராளமாக இருக்கணும். அப்போ தான் வந்து சீக்கிரமாக அரைப்படும். அந்த மாவும் வந்து ரொம்ப சூடாகாமல் இருக்கும். உளுந்துக்கு சேர்த்த மாதிரி பக்கத்துலேருந்தே தள்ளி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிக்கணும்னு அவசியம் கிடையாது. அரிசியும் தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு ஒரு 30லேருந்து 40 நிமிஷம் போல் ஓட விட்டால் போதும். இப்போ பாருங்கள், மாவு நல்லா அரைப்பட்டுருச்சு. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரவை அளவுக்கும் இருக்கக்கூடாது. அந்த ரவைக்கும் ஃபைன் பேஸ்ட்டுக்கும் மிடில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது மாவு நல்லா அரைப்பட்டுருச்சு. இதை எடுத்து நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க அந்த உளுந்த மாவோடு சேர்த்து வச்சுக்கலாம். இந்த இட்லி தோசைக்கான மாவை அரைச்சி வைக்கிற பாத்திரம் பார்த்திங்கன்னா நம்ம வைக்கிற மாவை விட டபுள் சைஸாக இருக்கணும். ஏன்னா இந்த மாவு அப்போ தான் பொங்கி கீழே வழியாமல் இருக்கும். ஏன்னா நம்ம வைக்கிறத விட இந்த மாவு வந்து எப்படியும் வந்து டபுள் ஆகும். அதனால் வந்துட்டு கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ மாவு வலிச்சாச்சு. இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு இல்லைன்னா தூளுப்பு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த உப்பு சேர்த்த பிறகு நல்லா இந்த மாதிரி கையில் மிக்ஸ் பண்ணி வைங்க. அப்போ தான் அந்த மாவு நல்லா புளிச்சு வரும். இப்போ மாவு நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இதை அப்படியே மூடி எடுத்து வச்சிடலாம். உங்களுக்கு வெயில் காலமாக இருந்தால் ஒரு 6லேருந்து 7 மணி நேரத்துக்குள்ளே நல்லா புளிச்சு வந்துடும். இதுவே குளிர்காலமாக இருந்தால் குறைஞ்சது 8லேருந்து 10-11 மணி நேரம் போல் வெளியில் வச்சுக்கோங்க. மாவு நல்லா பொங்கி வந்த பிறகு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. நான் அரைச்ச இந்த மாவு புளிச்சு வர எனக்கு சரியாக 8 மணி நேரம் ஆயிருக்கு. மாவு பாருங்கள், நல்லா வந்துட்டு பொங்கி வந்திருக்கு. பார்க்கும்போதே மேலே வந்துட்டு பார்த்திங்கன்னா தெரியும், அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி மாவு இருந்தால் தான் இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வரும். இந்த மாதிரி மாவு நல்லா பொங்கி வந்த பிறகு இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வேணுங்கிற மாவை மட்டும் எடுத்துகிட்டு மீதி மாவை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வேணுங்கிறப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை எடுக்கும்போதே பாருங்கள் எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது. இந்த மாவை கரண்டியில் எடுக்கும்போதே பாருங்கள் அந்த சாஃப்ட்னஸ் நல்லா தெரியுது. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த இட்லியும் நல்லா சாஃப்டாக வரும். அதே சமயம் இட்லிக்கான பேட்டர் இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் இட்லி ஃப்ளஃபியாக இருக்காது. இப்போ இட்லி ரெடி பண்ணிக்கலாம். வேணுங்கிற மாவு மட்டும் எடுத்துகிட்டு மீதியை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இட்லி பிளேட்டை வந்து எண்ணெய் தடவி க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தண்ணி கொதிச்சதும் இந்த பிளேட்டை உள்ளே வச்சுட்டு எல்லா குழியிலையும் வேணுங்கிற அளவுக்கு மாவு சேர்த்துடலாம். இந்த இட்லி சுடும்போது 2-3 தட்டு ஒன்றா வச்சு சுட்டோன்னா அந்த அடியில் இருக்க தட்டில் பார்த்திங்கன்னா மேலே இருக்க தட்டில் இருந்து தண்ணி விட்டு அந்த இட்லி வந்து கொஞ்சம் குழ குழன்னு இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒவ்வொரு தட்டாக ஊற்றி இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷம் போல் வேக விட்டிங்கன்னா மேலே வந்துட்டு அந்த மாவு கொஞ்சம் வெந்துடும். அதுக்கப்புறம் அடுத்த பிளேட்டை வச்சுட்டு அதுக்கப்புறம் மாவு விட்டு இதையும் வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு சரியாக இருக்கும். ஃபஸ்ட்டு அடித்தட்டு 2 நிமிஷம் வெந்த பிறகு தான் மேல் தட்டு மாவு ஊற்றி வச்சுருக்கேன். எத்தனை தட்டு வச்சாலும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி விடாது. இப்போது 8 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், இந்த இட்லி வந்து நல்லா வெந்திருக்கு. அந்த இட்லி பார்க்கும்போதே பாருங்கள் அந்த சாஃப்ட்னஸ் அவ்வளோ நல்லா தெரியுது. இப்போ இதை எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம்.
அடித்தட்டில் இருக்க இட்லியும் பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி விடாமல் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போது பிளேட் எடுத்து வெளியில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் கழித்து இந்த மாதிரி ஸ்பூன் விட்டு எடுத்தால் இட்லி கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த இட்லி எவ்வளோ ஒரு சாஃப்டாக பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. கொஞ்சம் கூட ஒட்டாமலும் வந்திருக்கு. அடுத்து இதே மாவில் தோசை ட்ரை பண்ணி பார்க்கலாம். கல் நல்லா சூடான பிறகு நீங்கள் எண்ணெய் தேய்க்கிறதா இருந்தால் கொஞ்சமாக வந்துட்டு எண்ணெய் தடவி க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண மாவுலேருந்து வேணுங்கிற அளவுக்கு மாவு சேர்த்துட்டு நல்லா சன்னமாக இந்த மாதிரி நல்லா திரட்டி விட்டுக்கோங்க. இதே மாவில் ஊத்தாப்பமும் பண்ணலாம். இப்போது இதுக்கு மேலே எண்ணெய், நெய் அந்த மாதிரி உங்களுக்கு எது வேணுமோ அது சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நல்லா பாருங்கள், அடியில் எல்லாமே நல்லா செவந்து வந்திருக்கு. இப்போ வந்துட்டு இதை அப்படியே ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். தோசை பாருங்கள், அவ்வளோ ஒரு கிறிஸ்பியாக இருக்குது. ஒரே மாவு தாங்க, இட்லி தோசை ரெண்டுமே சூப்பராக வந்திருக்கு. நான் சொன்ன இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மெத்து மெத்துன்னு சூப்பர் சாஃப்டான இந்த இட்லிக்கும் முருகலான தோசைக்கும் சைட் டிஷ்ஷாக நிறைய சட்னி சாம்பார் எல்லாமே வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.